கொஞ்சம் கேவலமாக தான் இருக்குது.
அதாவது வயலன்ஸ் அகேன்ஸ்ட் விமனை பற்றி, ஐ மீன் விமன் அந்த ஒரு கான்செப்டில், ஆனால் ஃபுல்லாக வந்து ரொம்ப ப்ரீச்சியாலாம் இல்லாமல் ஒரு நம்மளுக்கு ஜாலியாக பார்க்குற மாதிரி இருக்குது.
படம் மாஸ் சீன்ஸ் நிறைய இருக்காது,
நிறையா இல்லை, கம்மியாக இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது. அது வரப்போ
ஆனால் மகிழ் திருமேனி கூட பண்ணிக்கிட்டு அது எப்படி நான் அந்த காம்போ நல்லா இருக்கா?
பயங்கர பயங்கரமாக இருக்குது, பயங்கரமாக செம்மையாக என்ஜாய் பண்ண அந்த படத்தை.
மியூசிக்லாம் எப்படின்னா இருக்கு?
பா பிரிச்சிட்டாரு.
படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன? மாஸ் சீன்ஸ் இல்ல அஜித் சார்?
அஜித் சார் தான், அஜித் சார் தான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
மாஸ் சீன்ஸ் ஏதாவது படத்துல நல்லா இருந்துச்சு?
அதான் டுவர்ட்ஸ் the end படம் வந்து பயங்கரமாக அப்படியே கிக் ஆஃப் ஆகும், பயங்கரமாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு கிளைமேக்ஸ்.
பத்மபூஷன்லாம்
கார் ரேஸ் இதுல கொண்டு வந்திருக்காரா?
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் கொண்டு வரல, கார் ரேஸ்லாம் கொண்டு வரல.
ஆக்சிடென்ட்லாம் நிறைய இதுல வந்து போட்டு காமிச்சாங்க.
ஆமாம் ஆமாம், அது ஆமாம் ஆமாம், அவங்க இல்லை இல்லை, அந்த மாதிரி இது இது ஆக்சிடென்ட் ஆச்சு, அதாவது கார் ரேஸ்லாம் கிடையாது. படத்துக்கு என்ன வேணுமோ அது இருக்குது. கரெக்டாக சூ சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஆக்ஷன் கிங் எப்படின்னா பண்ணிருக்காரு?
மதுரையில இருந்து வந்திருக்கோம். இது படம் வந்து தலைக்கு ஏத்த படமா இருக்கா?
Is very good actor. அதனால் அவர் என்ன ஸ்டோரி எடுத்து அதில் நடிக்கிறாரோ அதை வந்து அவர் அச்சீவ் பண்ணுறாரு. ஸோ அதனால் அவருக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. Thank you. இருக்குது இருக்குது, நல்லா நல்லா பண்ணியிருக்காங்க. Thank you so much. சூப்பராக இருக்குது. காதல் காட்சி நடிச்சிருக்காரு, நல்லா இருக்கு, எல்லாம் என்ஜாய் பண்ணுங்க. Thank you so much.
முறியடிக்குமா?
நீங்கள் இந்த ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா, நம்ம ஜென்ரேஷன் பசங்க பார்த்தாங்கன்னா காதல் கோட்டையை மறந்துடுவாங்க. விடாமுயற்சி தான் காதல் கோட்டை. நான் நைன்டிஸு எயிட்டிஸு அவங்களுக்கு வந்து இதை கம்பேர் பண்ணும்போது விடாமுயற்சி
விண்டேஜ் அஜித்தை பார்க்கலாம்.
விண்டேஜ் அஜித் மா மாஸ் பண்ணியிருக்காருங்க. உண்மையிலே சொல்கிறேனே, அஜித் வந்து ஒவ்வொரு ஃப்ரேம்ஸுமே வந்து மாஸ் பண்ணிட்டாரு. எங்கே என்ன தேவையோ டேரக்டர் வந்து அப்படியே உள்வாங்கி பண்ணியிருக்காரு. எனக்கு இது வேணும், இதுக்கு வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கியிருக்காரு. நான் கண்டிப்பாக சொல்வேன், அது ஃப்ரேம்ஸ் ஒவ்வொரு ரசித்து பண்ணியிருக்காரு. இந்த டேரக்டராக இப்படி பண்ணியிருக்கான்ற ஒரு கேள்விக்குறி தான். அதான் படம் வந்து ஏன் சீக்கிரமாக முடிஞ்சிச்சு அப்படின்னு ஒரு ஃபீல் தான் தவிர படம் எதுக்கு இவ்வளோ லேகாக போகுது, எப்படா முடியும் அப்படின்னு ஒரு ஃபீலே வரல ஒரு பர்சன்டேஜ் கூட. ஃபஸ்ட் ஹாஃப் ஸ்லோவாக போகும், ஆனால் அது எதுக்குன்றது செகண்ட் ஹாஃபில் தான் தெரியும். ஸோ ஆடியன்ஸ் கண்டிப்பாக ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே பார்க்கலாம், கண்டிப்பாக வந்து பார்க்கலாம் படத்தை. ஒர்த்து தான்.
லியோ பட டயலாக் டயலாக் பார்க்கலாம் ப்ரோ. அது வேணா ஒரு ட்விஸ்ட்டாக இருக்கும். அது லியோ பட டயலாக் கன்ஃபார்ம் வரும்.
அதான் மங்காத்தால அர்ஜுன் வேற, இங்கே இந்த படத்தில் அர்ஜுன் வேற, வேற லெவலு. எல்லாம் ஒவ்வொரு கேரக்டருமே வந்து என்ன கொடுக்கணுமோ அது பர்ஃபார்மன்ஸை கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஆரோவாக இருக்கட்டும் எல்லாருமே. இப்போ ஆரோ வந்து இந்த படத்தை பார்க்கும்போது அப்படியே என்னடா ரெண்டு மூணு படம் பண்ணிட்டு வந்த மாதிரி தான் இருந்துச்சு ஆரவ் சார் பார்க்கும்போது. ஆர்எஸோட ஆக்டிங்லாம் பெர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. அவங்க அவங்க கேரக்டரை என்னென்ன தேவையோ அதை வாங்கியிருக்காங்க. Thank you thank you. Action இங்கே மாஸ் பண்ணிட்டாரு. அதாவது மங்காத்தால வந்து அர்ஜுனும் அஜித்தும் காம்போ பார்த்துருப்போம். இதில் அப்படியே வேற லெவல். கதையை லீக் பண்ணல. அதுதான் ப்ரோ படமே, படமே லவ் தான். ஆ ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். லாஸ்ட் சீக்வன்ஸ் தான் டேரக்டர் வந்து ஆடியன்ஸ் எல்லாருமே டச் பண்ணிட்டாரு. உண்மையில் புரியல, நீங்க எதுக்கு அதுக்கு போறீங்க?
பத்மபூஷன் டைட்டில் கார்டு வந்துச்சா ப்ரோ?
படம் எப்படி இருக்கு, லவ் வருதா, கனெக்ஷன் ஆகுதா, அது பாருங்க. பத்மபூஷன் அவர்லாம் செகண்டரி. தலையோட ஹார்ட் ஒர்க்கு, டேரக்டர் வந்து ஒவ்வொரு ஃப்ரேம்ஸுமே வந்து ரசிச்சு ரசிச்சு வாங்கியிருக்காரு.
அப்ப இந்த புது டைரக்டர் கூட அந்த காம்போ நல்லா இருக்கா ப்ரோ?
பயங்கரமா இருக்கு, பயங்கரமா இருக்கு. டேரக்டர் வந்து ஒவ்வொரு ஃப்ரேம்ஸுமே ரசிச்சு வாங்கியிருக்காரு. ஒவ்வொரு சீக்வன்ஸ் என்ன எனக்கு எது தேவையோ அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்காரு. உள்ள இப்போ ஃபேட்டா இருக்கும்போது அஜித் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபேட் சீக்வன்ஸ்க்கு என்ன அது நம்ம வந்து கணிப்போம் இது எதுக்குடான்னு. ஆனால் அவர் கரெக்டாக வாங்கியிருக்காரு சீக்வன்ஸ் எல்லாமே. ஒவ்வொரு சீன்ல வந்து ஃபேட்டாக இருக்கும்போது அந்த இந்த சீனுக்கு இது போதும், இதுக்கப்புறம் அப்படியே சேஞ்ச் ஆகுது, அந்த சீக்வன்ஸ் கரெக்டாக அப்படியே ஆஃப்டா பண்ணியிருக்காரு. அவரை உள்வாங்கி நல்லா பண்ணியிருக்காரு. அஜித்துமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபன் சீக்வன்ஸ்லாம் வந்து வேற லெவலில் பண்ணிட்டாரு. அந்த ஸ்டண்ட்லாம் பயங்கரமா, கார் சீக்வன்ஸாக இருக்கட்டும், இல்லை மா எல்லாமே மாஸ். அதான் சொல்றேனே, ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்லோவாக தான் போகும், ஆனால் அப்படிதான் கதையை கொண்டு போகணும். ஸ்க்ரீன் பிளே பயங்கரமாக கொண்டு போயிருக்காரு. உண்மையிலே செகண்ட் ஹாஃப்ல தான் நம்மளை எனர்ஜி பண்ணுது. படம் ஏன் சீக்கிரமா முடிஞ்சிருந்தா ஃபீல் ஆகுது, படம் ஏன் இவ்வளோ சீக்கிரமா முடிஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு ஃபீல் தான் கொண்டு வந்திருக்கதா. எப்படா படம் முடியும் அப்படின்னு ஒரு ஃபீலே வரல. படம் ஏன் இவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் ஒரு வருத்தமா இருக்கு. மிச்சப்படி ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணதுக்கு இது ஒரு பொங்கல் தான்.
ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணது தலையை பார்த்தது ஒரே வார்த்தையில சூப்பரா எதனா சொல்லிட்டு போயிடுங்க.
தலை அல்டிமேட்டு, தலை தலை தான், என்னைக்குமே தலை தலை தான். அவர்கிட்ட யாரும் வர முடியாது, தலை தலை தான்.
மியூசிக்லாம் ஒர்க் அவுட் ஆயிருக்கா ப்ரோ?
மியூசிக் தான், அதான் சொல்றேனே, எங்க வந்து சாங் வந்து கொடுக்கணுமோ அங்க அனிருத் பயங்கரமா கொடுத்தாரு. நம்ம செகண்ட் ஹாஃப்ல வந்து கடவுளே அஜித் நம்ம மீறி அது வந்துடும், அந்த மாதிரி அந்த பூஸ் கூஸ் பம்ப்ஸா போகுது. நல்லா பயங்கரமா இருக்கு ஒவ்வொரு ஃபைட் சீக்வன்ஸுமே.
தம்பி, காதல் கோட்டையை வந்து விடாம.
ரொம்ப வழக்கம் போல பழையதுல இருந்து இப்போ வரைக்குமே ரொம்ப நல்லா தாங்க இருந்துச்சு.
ஓகே, இதில் ஃபைட் சீன்லாம் எப்படி இருந்துச்சு?
ஃபைட் சீன் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த லவ் வந்து ஃபைனலாக அந்த அவங்க த்ரிஷா அவங்க புரிஞ்சுக்கும் போது அதோட இது நல்லா இருந்துச்சு.
மியூசிக் எப்படி மேம்?
மியூசிக்கும் சூப்பராக இருந்துச்சு.
ஓகே, படத்தில் என்னதான் சொல்ல வராங்க?
படத்தில் நான் என்ன வ- என்ன சொல்ல வராங்க நான் சொல்லிட்டா மற்றவங்களும் எப்படி போய் படத்தை பார்ப்பாங்க?
படம் சின்ன லேக் இருக்கு அப்படிங்கிற மாதிரி.
அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற அந்த லவ் வந்து அஹ், என்னன்றது தான் இந்த படமே ஃபைனலாக தெரியும்.
ஓகே, படத்தில் சின்ன லேக் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க, அது எப்படி எப்படி லேக் ஃபீல் ஆயிடுச்சா?
ஆ நல்லா இருந்துச்சுங்க.
மேடம், இப்போ வந்து இன்னைக்கு வந்து எல்லா இளைஞர்கள்லாம் வந்து வெறும் அடித்தடி கார் ரேஸ் அந்த மாதிரி இதெல்லாம் பா- பார்த்துட்டு இருக்காங்க.
ம்
அதுலேருந்து மாறுபட்டு அஜித் இந்த படத்துல நடிச்சிருக்காரு லவ் லவ் ஸ்டோரியில. அதை எப்படி பாக்குறீங்க? எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு மேடம்?
சார், அவங்க ரெண்டு பேர்ல பார்த்தீங்கன்னா அது அந்த அந்த சண்டை காட்சி எல்லாமே இருக்கு அதில். பட் இந்த படத்தை வந்து ஒரு ம- நான் மொத்தத்தையும் சொல்லிட்டு அப்புறம் யார் போய் தேட்டரில் போய் பார்ப்பாங்க? எல்லாருமே போய் தேட்டரில் பார்க்கணுன்றதான் இம்பார்ட்டண்ட்டு. இப்படி ஒவ்வொருத்தர்கிட்ட கேட்டு கேட்டு கலெக்ட் பண்ணிட்டா எல்லாரும் ஒரு பூமர் மாதிரி கிளப்பி இதுதான் படம்ன்றது தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் எப்படி படத்தை பார்ப்பாங்க சொல்லுங்க?
இந்த படத்துக்கு நீங்க எவ்வளவு மார்க்?
சாரி, எல்லாம் போய் பட புரியல.
இந்த படத்துக்கு எவ்வளவு மார்க்?
இந்த ம இந்த படத்துக்கு நான் நைன்ட்டி கொடுப்பேன் ஹண்ட்ரடுக்கு. தேங்க்யூங்க.
கிளைமேக்ஸ்லாம் எப்படி இருந்தது?
மொத்தத்தில் அஜித் சார் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அவர் அதை அவரோட விடாமுயற்சி கண்டிப்பாக இந்த படத்தில் தெரிஞ்சிச்சு. ப்ளஸ் வந்து நான் ஆக்சுவலி வந்து ஒரு விஜய் ஃபேனு. அவரோட அதாவது அஜித் சார் வந்து ஆக்டிங் அதெல்லாம் ஒரு பக்கம் விட்டுருங்க, அவரோட நல்லது மக்களுக்கு வந்து தெரிஞ்சு தெரியாமல் பண்ணுற அந்த நல்லதும் ப்ளஸ் வந்து கொஞ்ச நாளாக வந்து அவர் ரொம்ப இதுவாக இருக்கிறதும் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதனால் வந்து இப்போ சாரோட ஒரு பெரிய ஃபேனாக இருக்கேன். தேங்க்யூங்க.
நம்மகிட்ட இருக்கிறத வந்து ஒருத்தங்களை பிடுங்கிட்டு நம்ம வந்து இல்லைன்னு சொல்கிறப்ப வந்து அதை விடாம விடாம தேடி பிடிச்சி கண்டுபிடிக்கிற மாதிரி அந்த டைட்டிலுக்கு ஏத்தாப்புல ஒரு மெசேஜ் இருக்கு படத்தில்.
ஓகே, அஜித் அஜித் சார் எப்படி பண்ணியிருக்காரு?
இதுக்கு முன்னாடி இருந்த அஜித் படத்துக்கும் இதுக்குள்ள அஜித் படத்துக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. அதில் வேற பா அஜித்தை பார்த்துருப்பீங்க, இதில் வேற அஜித் பார்ப்பீங்க.
இந்த கதை அவருக்கு சூட்டபுளா இருக்கா? செட்
இந்த கதையை வந்து அஜித் சார் தவிர வேற யாருமே பண்ண முடியாது.
ஓகே, அனிருத்தோட பிஜிஎம்ஸ்ல எப்படி இருக்கு?
பிஜிஎம்லாம் செமையாக இருந்தது, சாங்ஸ்லாம் சூப்பராக இருந்தது. அனி ப்ரோ எப்போவுமே மாஸ் தான். ஏன்னா இதில் வந்து கொஞ்சம் extra level.
Okay, compare to first half second half எந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு?
செகண்ட் ஹாஃப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் இழுவ மாதிரி இருந்தது. ஆனால் அந்த கதைக்குள்ளே நம்ம கனெக்ட் ஆகிறப்ப வந்து அது தெரியல.
கிளைமேக்ஸ் ஒர்க் ஆகுது?
கிளைமேக்ஸ்லாம் வேறு லெவலில் இருக்குது.
ஓகே, உங்களுக்கு படத்தில் ரொம்ப பிடிச்ச விஷயம்னா என்ன சொல்லுவீங்க?
பிடிச்ச விஷயம்னா அஜித் சார் ஆக்டிங் தான். ஏன்னா மத் இதுக்கு முன்னாடி அஜித் சார் ஆக்ட் பண்ண படம் மூவிஸாக இருக்கட்டும், இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க.
Okay, thank you.
நான் படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருந்துச்சு? படம் எப்படி இருக்கு? படம் எப்படி? படம் படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு? சார்? படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு? படம் எப்படி பாருங்க?
நல்லா இருந்துச்சுண்ணா.
படம் எப்படி?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் எப்படி பாருங்க?
படம் அடிமேடா இருந்துச்சு. அடிமேடு.
அஜித்தோட நடிப்பு எப்படி?
சூப்பராக இருந்துச்சு, தரமா இருந்துச்சு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு ஜி. ஆக்டிங் ஆக்டிங் அதர்வைஸ் எல்லாமே சூப்பர் தான். சிம்பிள் கான்செப்ட். ஆனால் ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணதுக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் கம்மி தான். இது கொஞ்சம் விறுவிறுப்பாக போகுது. செகண்ட் ஹாஃப் விறுவிறுப்பாக போகுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கதையை புரிய வைக்கிறாங்க, அவ்வளோதான்.
என்ன மெசேஜ் சொல்ல வராங்க?
லவ், அதுதான் கான்செப்ட்.
அது எடுத்து போய் ஓகேவா?
ஓகே தான், ரொம்ப சிம்பிள் கான்செப்ட் தான். பட் எல்லா ஆக்டிங்லாம் எல்லாருமே சூப்பராக இருந்துச்சு, அதெல்லாம் குறையே கிடையாது.
மியூசிக்
தரமாக பண்ணியிருக்காரு ப்ரோ. தலை
படம் எப்படி?
Good good good.
சூப்பரா இருந்துச்சு. அஜித் சார் நடிப்பு
சூப்பராக சூப்பராக இருக்கு. சூப்பர்.
படம் எப்படி?
சூப்பரா இருக்கு படம். வேற சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. நிஜமா நல்லா இருக்கு.
என்ன மெசேஜ்
படம் இருக்கு? படத்துல என்ன மெசேஜ்? நல்லா தலைக்காண்டி தான் வந்தோம், அவ்வளவுதான்.
அம்மா, நீங்க படம் படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருந்ததுண்ணா.
அஜித் சாரோட நடிப்பு எப்படி?
சூப்பரா இருந்துச்சு. ஆனா என்னோட ஃபேவரட் லாஸ்ட் சீன் தான்.
படம்
ஆ பரவாயில்ல, பார்க்கலாம்.
நான் படம் எப்படி?
சூப்பராக இருந்துச்சு, சூப்பராக
நான் படம் எப்படி?
நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
அஜித் ஆக்டிங்லாம் நல்லா ஓவரால் ஃபுல்லாக மூவி பார்க்க நல்லா தான் ப்ரோ இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு பார்க்க. அஜித் சூப்பராக இருக்கு ப்ரோ.
என்னுடைய படம் மாதிரி இருந்துச்சா?
என்ன ப்ரோ?
மகிழ் திருமேனி.
இல்லை இல்லை ப்ரோ, சூப்பராக இருந்துச்சு. இது சினிமா கேட்டகிரி எல்லாமே எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஆக்டிங் வேற மாதிரி இருந்துச்சு ப்ரோ.
அனிருத்தோட மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
தரமாக பண்ணி விட்டாரு ப்ரோ. தலை வேற மாதிரி ஆக்டிங் நல்லா பண்ணியிருந்தார். பார்க்கலாம் ப்ரோ, சூப்பராக இருக்கும்.
ஐயா படம் எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்குண்ணா.
இல்ல இல்ல படம் எப்படி என்னென்ன சொல்ல வராங்க?
நல்லா நல்லா தான் இருக்குங்க. லவ் ஸ்டோரி லவ் ஸ்டோரி நல்லா இருக்குண்ணா, செம்மையாக இருக்கு படம்.
லவ் ஸ்டோரியா படம்?
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கு.
ஃபைட் சீன்லாம் செகண்ட் ஹாஃப்ல நல்லா இருக்கா? ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எதுவுமே ஸ்லோவா போதா ஸ்பீடா இருக்கா?
ஃபர்ஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்குது. ஆனால் லவ் ஸ்டோரி நல்லா நல்லா லவ் ஸ்டோரி நல்லா இருக்குது.
பிஜிஎம்ல எப்படி நான் அனிருத்தோடது
கிராண்டாக பண்ணியிருக்காரு.
செகண்ட் ஹாஃப்ல full fight scene இருக்கா?
Fight fight scene இருந்ததுப்பா, நல்லா இருக்குண்ணா படம், சூப்பராக இருக்கு.
ஓகே.
சூப்பராக இருக்கு.
படம் எப்படி?
சூப்பராக நல்லா இருக்கு தலை.
படம் எப்படி? படம் எப்படி?
நல்லா இருக்கு. நல்லா நல்லா இருந்துச்சுண்ணா, சூப்பராக
படம் எப்படி? தம்பி படம் எப்படி பாருங்க?
நல்லா இருக்கு.
சூப்பர் மேம்.
ஐயா படம்
சூப்பராக இருக்காரு.
உங்களுக்கு எது பிடிச்சிருந்துச்சுப்பா படத்துல? இன்ட்ரோ பிடிச்சிருந்துச்சா இல்ல ஏதாச்சும் ஒரு
இன்ட்ரோ நல்லா இருந்தது. திருப்பி அந்த ஓல்டு அஜித் பார்த்த மாதிரி இருந்தது. நல்லா இருந்தது.
படத்துல என்ன மெசேஜ் சொல்ல வராங்க?
Family subject, husband and wife love பற்றி நல்லா இருக்கு.
த்ரிஷாவோட
த்ரிஷா அஜித் காம்போ எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு வார்த்தை.
ஆடியன்ஸ் எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணாங்களா?
ஆ நல்லா இருக்கு.
சார்
பிடிச்சிருந்துச்சா?
அஜித்தை பிடிக்குமா உனக்கு?
ஆ பிடிச்சி பிடிக்கும்.
தலை எப்படி பண்ணியிருக்காங்க படத்துல?
நல்லா பண்ணியிருக்காங்க.
கடைசியாக தலை படம் எது பார்த்த இதுக்கு முன்னாடி?
துணிவு.
துணிவா? இது அதை விட நல்லா இருக்கா?
ஆ
எவ்வளோ டென்னுக்கு எவ்வளோ மார்க் கொடுப்ப?
டென்னு
பத்துக்கு எவ்வளவு கொடுப்ப? பத்துக்கு பத்தா, பத்துக்கு ஒன்பதா, எப்படி?
ஒம்பது கொடுப்பேன்.
பத்துக்கு ஒன்பதா?
ஸ்கூல் போகாமல் படம் வந்து பார்த்துட்டு வந்தியா இப்போ?
இல்லை.
ஆ, என்ஜாய் பண்ணியா படத்தை?
கேட்குற கொஸ்டின்லாம் எனக்கு பதிலே தெரிலன்னு.
அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் ரொம்ப செட்டிலாக டீசெண்டாக இருக்குது. அர்ஜுன் ஆக்டிங் சூப்பராக இருக்குது. அனிருத் பிஜிஎம் படத்தை கொஞ்சம் எலிவேட் பண்ணுச்சு. ஆரவ் ஆக்டிங் நல்லா இருந்தது.
லவ் எப்படி போயிருக்கு த்ரிஷாவும்?
அது ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் சீன்ஸாக இருக்குது. மற்றபடி பாதி படத்தில் த்ரிஷா கொஞ்சம் அப்புறமா போயிடுவாங்க.
படத்துக்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க?
Three point five five.
Thanks.
சொல்லலாம்.
சாரோட நடிப்பு எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிக்கும்?
அஜித் சார் நடிப்பா சொல்லுவா வேணும். எங்க தலை எப்பவுமே மாசு தான். வந்தானா ஆக்ஷன்ல வந்தானா தலை வந்தாலே போதும்.
தலைவர் இது அஜித் சார் வந்து அரசியலுக்கு வந்து ஏத்துப்பீங்களா?
இன்னும் அரசியல் வேணாம். அவர் ஒரு ஃபீல்டில் அவர் ஒரு தனியாக போயினுறாரு. அந்த ஃபீல்டில் அப்படியே போட்டோம். அவர் அரசியல் இதுலலாம் வலிச்சு விட வேணாம் அவரை. அவர் ஒரு ஃபீல்டில் அவர் அப்படியே போட்டோன்னா அவர் ரேஸு கீசு அப்படி போறாரு, அப்படியே போட்டோம், வலிச்சு விட வேணாம் அவர் அரசியல்லாம். தளபதி வந்தாரா தளபதி தளபதி வந்தாரா தளபதி போதும். என்ன தலை ஃபேன் சப்போர்ட் எப்பவுமே தளபதி இருக்கும்.
ஓகே ஓகே. நடிப்பு
டிஃப்ரெண்ட்டாக இருக்கு மற்ற படங்களை விட.
நீண்ட நாளைக்கு அப்புறம் காதல் படத்துல நடிச்சிருக்கிற அஜித், நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
என்னங்க,
நீண்ட நாளைக்கு அப்புறம் காதல் படத்துல நடிச்சிருக்காரு.
எல்லாமே எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பழைய அஜித்தை பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு.
இன்னைக்கு உள்ள இளைஞர்கள் எல்லாம் இந்த கார் ரேஸ் இந்த மாதிரி அடிதடி எல்லாம் பார்த்து இந்த இந்த படத்தை வந்து ஏத்துப்பாங்க.
இருக்கு. இது கார் ரேஸ் பேஸ்டு இப்போ ஸ்டோரிஸ் கிடையாது. பட் கார் சேஸ் சீன்ஸ் எல்லாம் இருக்குது. நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
Okay, thanks.